அஹ் வணக்கம். நார்மலாக விசா இல்லாத ஆட்கள் வந்து நீங்கள் மிலிட்ரியில் ஜாயின் பண்ணுறது வந்து நார்மலான மிலிட்ரி கிடையாது. அது வந்து லா லேஜியோன் எத்ரான்ஜர் அப்படின்னு சொன்னால் எல்லா எத்ரான்ஜரும் விசா இல்லாத ஆட்கள் அவைய வந்து அதில் ஜாயின் பண்ண முடியும். அண்ட் அது அஞ்சு வருஷம் கொண்ட்ரா. ஓகே, ஸோ அந்த அஞ்சு வருஷத்துக்கு பிறகு தான் நீங்கள் நேஷனாலிட்டி என்ன எடுக்கிறண்டாலும் உங்களுக்கு அது நடக்கும். அண்ட் அதோட வந்து அது இப்போ மற்ற மிலிட்ரி மாதிரி உங்களுக்கு இங்கேயே போஸ்டிங் வர மட்டும் கிடையாது. இப்போ உங்களுக்கு வேறு நாட்டுக்கும் அனுப்புவினம். அண்ட் அதில் உங்களோட உயிர் போகிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அந்த முடிவெடுக்கும் போது. அதை தான் சொல்ல வந்தேன் நான். ஏனென்றால் நீங்கள் காசு கொடுத்து உங்களோட நாட்டிலேருந்து வந்து இந்த நாட்டில் நீங்கள் இந்த நாட்டுக்காண்டி தியாகம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ உங்களுக்கு விசா வேணும், நீங்கள் அதுக்காண்டி இதுக்கு போக நினைக்கிறீங்கன்னு சொன்னால் அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சு கொண்டு போங்க. அதில் பிடிஎஃப் நான் இந்த பேஜ்லேயே ஒடுக்க போட்டிருக்கேன், உங்களுக்கு தமிழில் எல்லாம் விளக்கமாக போட்டிருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேன்னு பட்டால் மட்டும் நீங்கள் அதுக்கு போகலாம். அண்ட் அது சரியான கஷ்டம். ஸோ இப்போவே சொல்லிக்கொள்கிறேன். நன்றி.